போஸ் மாமா, போஸ் மாமா, போஸ் மாமா, போஸ் மாமா எங்க?
ம். தம்பி, என்னப்பா என்னப்பா ஆச்சு?
போஸ் மாமா எங்க பாட்டி? போஸ் மாமா எங்க?
முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு.
எங்க அம்மாவை அந்த ரவுடிங்க தூக்கிட்டு போறாங்க பாட்டி.
ஆ
போஸ் மாமா, போஸ் மாமா எழுந்துருங்க. போஸ் மாமா, போஸ் மாமா எழுந்துருங்க. போஸ் மாமா, போஸ் மாமா எழுந்துருங்க. போஸ் மாமா.
சுத்த சிங்கம் பாரு, கதரும் எதிரியின் வீடு, காட்டு புலியாய் மாறு, காட்டு புலியாய் மாறு.
என்னாச்சு?
டேய், என்னடாச்சு?
அண்ணா அங்க பாருங்கண்ணா.
இவனை கொல்ல வாடா, புலியை தீண்டு வாழால் என் மனை நெருங்கிடவே இங்கு நீ வாடா. உக்கிரமான வீரன் நரசிம்ம உருவமே வீரன்,
விடு விடுறா, விடு விடு. ஹீரோ வந்திருக்கான் பாருடா.
வீரன் நரசிம்ம உருவமே வீரன், சிவ தாண்டவம் ஆடும் ஒரு நேரம் இவன் வீரன்.
போஸ், அந்த பரதேசிய கொன்னுடு போஸ், கொன்னுடு. அவன் கடனை தீக்கலனா என் பொண்டாட்டிய வச்சு.
அண்ணா அண்ணா, தங்கச்சியை விட்டு கொடுத்துருங்கண்ணா.
தப்ப பார்த்து தள்ளி போக மாட்டேன். தப்பு பண்ணா சும்மா விட மாட்டேன்.
டேய், அண்ணனுக்கு தப்பு பண்ணா பிடிக்காதாண்டா. டேய் போங்கடா.
அண்ணே, உங்க கால்ல விழுந்து கேட்கிறேன், என்ன விட்டுடுங்க.
போஸ், ரொம்ப thanks Bose.
டேய், நம்ம எங்க வாழ்றோன்றது முக்கியம் இல்லடா, எவ்வளோ சந்தோஷமா வாழ்றோங்கிறது தான் முக்கியம்.
வாங்கடா, ஓடிடலாம், வாங்கடா.
பாருடி அவங்கள எப்படி அடிக்கிறான்னு.
டேய் போஸ், என் மேல கொஞ்சமாவது மரியாதை இருந்தா அவங்கள விட்டுடு.
டேய் போஸ்,
டேய் போஸ்,
இவனை கொல்ல வாடா, புலியை தீண்டி வாடா, எங்களை நெருங்கிடவே இங்கு நீ
இப்ப புரியுது தாத்தா, இவன் ஏன் புறம்போக்கானான்னு. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவ? எதுக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப? என்ன நடந்தது தெரியுமா உனக்கு? வா சொல்றேன்.
ஏண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
பத்மா
வாங்கண்ணா.
ராமமூர்த்தி எங்கம்மா?
பஜாருக்கு போயிருக்காருண்ணா. என்னண்ணா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
தலைவலிமா.
ஐயோ, போய் ரெஸ்ட் எடுங்கண்ணா.
இது ஹோட்டலா?
வில்லேஜ்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இப்படிதான்ப்பா இருக்கும்.
ஏய் குட்டி பையா, இங்க வா. சிகரெட் பெட்டியும் டீ எடுத்துட்டு வா.
சரிங்கண்ணா.
ஐயோ,
what man,
செம்மையா இருக்கடா மச்சான். டேய் மாமா, ஹோட்டல் ஹோட்டல்னு சொன்னதுல நான் என்னமோன்னு நினைச்சேன்டா. ரொம்ப சூடு ஏத்துறாடா.
என்ன அவ்வளவு பிடிச்சிருக்கா?
அளவுக்கு மீறி
அற்புதமா இருக்கு.
அதனாலதான் நான் எப்பவுமே சொல்றது, ஃபாரின் கோழியை விட நாட்டுக்கோழி தான் ருசியா இருக்கும்னு.
உண்மைதான்.
அப்படின்னா நாட்டுக்கோழிய?
அப்போ அந்த நாட்டுக்கோழி உங்க கைக்கு மாட்டணும்ல?
ஏன் மாட்டாது? கபக்குன்னு புடிச்சிட மாட்டோம்.
ஐயோ, எங்க புடிங்க பார்க்கலாம்.
சேலஞ்ச்.
யா, சேலஞ்ச்.
உன்ன மாதிரி தில்லா ஒருத்தன் இருப்பான்னு சொல்லிதான் என் வீட்ல எங்களுக்கு பாடி கார்ட்ஸ் அனுப்பி வச்சாங்க.
இப்ப சொல்லு புண்ணியா, யார் ரவுடின்னு? அவங்க அவங்க உன் ஃப்ரெண்ட்ஸா? அவங்க மரியாதைனா என்னன்னு தெரியுமா? அவங்கள அடிக்கணுமா வெட்டணுமா? பரதேசிங்களா, என் மானம் எங்க போயிட போகுதுன்னு போஸ் அண்ணன் கொஞ்சம் கூட வாயே திறக்கல. அது உனக்கு தெரியுமா?
இங்க பாருமா, பொய் அப்பப்ப வேணா உண்மையா இருக்கலாமே தவிர உண்மை எப்பவுமே பொய்யாகாதுமா. போஸ் ரொம்ப நல்லவம்மா.
போயிட்டு வரோம் போஸ்.
Okay sir.
Tiffin சாப்பிட்டு போயிருந்தா நல்லா இருக்கும்.
ஐயோ வேண்டாம்மா, ஏற்கனவே நீங்க செஞ்ச உதவியை நாங்க மறக்க மாட்டோம். போஸ், இது என்னோட விசிட்டிங் கார்டு. ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்னை கூப்பிடுங்க.
Sir நீங்க?
Yes, I am Aravind I P S, superintendent of police. நீங்க பதட்டப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லல.
நீங்க பண்ண உதவியை எப்பவும் மறக்க மாட்டோம்.
ஐயோ, ஆ சரிங்கம்மா.
போயிட்டு வரேங்க.
நல்லதுமா.
Okay boss. See friends.
வாங்க சார்.
வரேங்க.
டேய் வாய முடுறா, யானை பூந்துற போகுது.
அது இல்லடா, நான் அந்த ஐபிஎஸ் பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவ்வளோ பெரிய ஆளா இருந்துகிட்டு எவ்வளோ சிம்பிளா இருக்காருல்ல.
அது உண்மைதான். ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கடா. நூத்துலயோ கோடியிலயோ ஒருத்தர் இருப்பாங்க.
எதுக்கு நான் காயத்ரி இப்படி ஓடி வரா?
என்னம்மா
எங்களை இப்படி டென்ஷன் பண்ணிட்டியா காயத்ரி?
நீ போமா.
என்னாச்சுடா?
போன் எடுக்கவே இல்லடா.
ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க.
விட மாட்டோம்.
எந்திரிங்கடா, சீக்கிரம் வாங்கடா. எங்ககிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
என்னங்க போன் ரிங் ஆகுது.
பேசு, எடுத்து பேசு, சீக்கிரம் பேசு.
சார், நான் போஸ் பேசுறேன்.
தம்பி போஸ், எங்களை யாரையும் கொல்ல வராங்க.
வாங்க சீக்கிரம்.
இவனை கொல்ல வாடா, புலியை தீண்டி வாடா, எம்மனை நெருங்கிடவே இங்கு நீ வாடா.
இவனை கொல்ல வாடா, புலியை தீண்டு வாளால் என் மனை நெருங்கிடவே இங்கு நீ வாடா. உக்கிரமான வீரன் நரசிம்ம உருவமே வீரன், சிவதாண்டவமாடும் ஒரு நேரம் இவன் வீரன். உக்கிரமான வீரன் நரசிம்ம உருவமே வீரன், சிவதாண்டவமாடும் ஒரு நேரம் இவன் வீரன்.
டேய் ராமமூர்த்தி.
ஆ பெரிய ஐயா.
என்னடா அங்க என்ன நடக்குது?
அவர் தான் அரவிந்த் குமார் ஐபிஎஸ்.
ஆ
அவர் அட்டாக் பண்ண வந்தவங்களாம் போஸ் தான் காப்பாத்தணும் சார்.
ஆஹா,
ஒரு நிமிஷம், இவர் தான் பெரிய ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம். இவர் பேர் பரந்தாம, இந்த ஊர் பிரசிடென்ட் சார்.
ஆ, உங்க போஸ் சமயத்துக்கு வந்து எங்களை காப்பாத்திட்டாரு.
சார் இந்தாங்க சார் உங்களோட வளையல்.